Hi friends, welcome to Sudhasri Kitchen. குழந்தைங்களுக்கெல்லாம் பிடிச்ச உருளைக்கிழங்கு வச்சு தாங்க இன்றைக்கி இந்த ரெசிபி செஞ்சுருக்கோம். இது செய்கிறதுக்கு வாணலியில் ரெண்டு ஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, பெருங்காயம் சேர்த்துட்டு கலந்து விட்டுறலாங்க. நல்லா இப்படி கலந்து விட்டுட்டு நல்லா கடுகுலாம் பொரிஞ்ச பிறகு இது கூட நம்ம பச்சை மிளகாய் குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா தாளிச்சிக்கலாங்க. வேக வச்ச உருளைக்கிழங்கு இதில் நான் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா இது வெந்திருக்கு. இப்போ லேசாக நம்ம ப்ரெஸ் பண்ணாலே இது நல்லா நமக்கு குழைவாக இருக்கும். ஆனால் ரொம்ப குழையக்கூடாது. ஒன்று ரெண்டுமா நமக்கு பெருசு பெருசாக இருந்தால் தான் குழந்தைங்க சாப்பிடும்போது ஆசையாக சாப்பிடுவாங்க. அதனால் இந்த மாதிரி நான் வேக வச்சு கலக்கும் போதே லேசாக இப்படி ப்ரெஸ் பண்ணாலே போதும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. அடுத்தது இது கூட ஃப்ரெஷ் பட்டாணி ஒரு கால் கப் இருக்க மாதிரி நல்லா அலசிட்டு சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு பட்டாணியும் உருளைக்கிழங்கையும் நல்லா ஓரளவுக்கு மசிச்சு விட்டுக்கலாம். அடுத்தது இது கூட மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் இருக்க மாதிரி சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் ஒரு ஸ்பூனுக்கு, அமைச்சூர் பொடி ஒரு ஸ்பூனுக்கு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுடலாங்க. இப்போ இது நல்லா கலந்து விடும்போதே நமக்கு இன்றைக்கி காஷ்மீரி சில்லி பொடி சேர்த்ததுனால நல்லா ரெட்டிஷாக இருக்குது பாருங்கள். ரொம்ப சூப்பராக குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அவ்வளோ நல்லா இருக்குங்க. இது இறக்க போகிற சமயத்தில் நம்ம மல்லித்தழைகளை தூவி நல்லா அப்படியே கலந்து விட்டுறலாங்க. ரொம்ப வாசனையாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இது கொஞ்சம் சூடு ஆறட்டுங்க. இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ சின்ன சின்ன உருண்டைகள் எடுத்து சின்ன சின்னதாக லட்டு மாதிரி இந்த மாதிரி பிடிச்சி உள்ளங்கையில் வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணி தனியாக இந்த மாதிரி தட்டில் எடுத்து வச்சிடலாம். அடுத்தது ஒரு இட்லி தட்டில் எண்ணெய் நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு கரண்டி மாவு எடுத்து பாதி பாதியை நான் இந்த குழியில் சேர்த்துக்கிறேன். இப்போது ரெண்டு கரண்டி மாவு எடுத்து பாதி பாதியை இந்த குழியில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ நம்ம குட்டி குட்டி பீஸாக தட்டி வச்சுருக்கிற இந்த உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங்கை அப்படியே நம்ம நடுவில் இப்படி வச்சிட வேண்டியதுதாங்க. இப்போ எல்லாத்தையும் வச்சாச்சு. அடுத்தது மா ஒரு கரண்டி மாவு எடுத்து மேலே அப்படியே நம்ம இது தெரியாத அளவுக்கு நல்லா அப்படியே ஃபில் பண்ணி விட்டுறணும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ் கூட நமக்கு தேவைப்படாது. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், ஒரு கரண்டி மாவுலேயே நம்ம இதை எடுத்து எல்லாத்தையும் நல்லா ஃபில் பண்ணி விட்டாச்சு. ரொம்ப அருமையான இந்த ஸ்டஃபிங் இட்லி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து அடிக்கடி கேட்பாங்க. இப்போ வாணலியில் தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ ஒரு பிளேட் ஒன்று கீழே போட்டுடலாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஸ்டஃபிங் இட்லி இப்படி வச்சிடலாம். இப்போ இந்த இட்லி தட்டை அடுத்த இட்லி மேலே மோதாத அளவுக்கு இந்த மாதிரி ஆப்போசிட் சைடில் இப்படி நம்ம மாற்றி மாற்றி வைக்கணும். வச்சுட்டு ஒரு தட்டு வச்சு மூடிடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்க்கலாம். சூப்பராக நம்மளுடைய ஸ்டஃபிங் இட்லி ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ ஸ்டஃபிங் இட்லி எடுத்துடலாம். இந்த மாதிரி உருளைக்கிழங்கெல்லாம் சேர்த்துட்டு மசால் பொடியெல்லாம் போட்டு கொடுத்தா எந்த குழந்தைங்க இட்லி வேணாம்னு சொல்லுவாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. அட்டகாசமான இந்த இட்லி ரெசிபி இப்போ கட் பண்ணி பார்க்கலாமா?
இப்போ கட் பண்ணி பார்த்தோம்னா இந்த இட்லி ரொம்ப அருமையாக வந்திருக்கு. பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்கும். இதுக்கு நம்ம சைட் டிஷ்ஷுன்னு பெருசாக தேவையில்லை, இப்படியே சாப்பிட்லாம். இல்லைன்னா பொடி தொட்டும் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அருமையான இந்த இட்லி ரெசிபி நீங்களே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த ஸ்டஃபிங் இட்லி பிடிச்சிருந்துச்சுன்னா சுதாஸ்ரீ கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆரோக்கியமானதையே சமைப்போம், ஆனந்தமாக இருப்போம். Thank you.